என்னுடைய குழந்தையை இந்த சென்னை மாநகரத்தில் இன்றைக்கு இந்தியாவிலேயே மிகுந்த உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய யாராலும் ஒரு சீட்டு கூட பெற்றுவிட முடியாதபடிக்கான மிக உயர்ந்த பள்ளிக்கூடத்தில் தான் என் பிள்ளையை சேர்த்திருந்தேன். பள்ளிக்கூடம் மிக உயர்ந்ததுதான், ஆனால் அது என் குழந்தைக்கான பள்ளிக்கூடமாக இல்லை என்று நான் கண்டுபிடிப்பதற்கு எனக்கு 6 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 6 ஆண்டுகள் கழித்து நான் என் குழந்தையை அந்த பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியில் எடுக்கிறேன். யாரிடத்தில் என் குழந்தையை கொடுத்தால் அவனை அவனாக வளர்த்து தருவார்கள் என்று நான் 2 ஆண்டுகள் தேடினேன். கடைசியாக கவிதாசன் அவர்கள் என்னுடைய பார்வைக்குள் வந்தார்கள். கவிதாசனுடன் இடத்தில் கொண்டு போய் என் பிள்ளையை நான் ஒப்படைத்தேன். அப்பொழுது அவனுக்கு வயது 13. 13வது வயதிலே அவன் எப்படி இருப்பான் என்று மட்டும் நான் அவருடைய நினைவலைகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன். பாண்டா மாதிரியே இருப்பான். 68லேருந்து 70 கிலோ இருப்பான் 13 வயசுல. கொண்டு போய் கொடுத்துட்டேன். எனக்கு தெரியாது, நான் சென்னை வாசி, நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறீங்க, உங்க ஸ்கூல் எனக்கு பிடிச்சிருக்கு, மலை அடிவாரத்துல இருக்கு, அந்த கிரவுண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, என் பிள்ளைய உருவாக்கி கொடுங்கன்னு கொடுத்துட்டேன். 5 ஆண்டுகள் அந்த குழந்தை +2 வரைக்கும் அவரிடத்தில் படித்தது. என் மகன் என்பதற்காக நான் சொல்லல, பாண்டா மாதிரி தான் ஒப்படைச்ச, பிளாக் ஜாகுவார் மாதிரி மாத்தி எனக்கு கொடுத்தார். இன்றைக்கு அவன் வழக்கறிஞர் படிப்பை முடித்துவிட்டு இதோ தன்னுடைய வாழ்க்கையை சந்திப்பதற்காக காத்திருக்கிறான். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் சொல்லக்கூடிய சொல்லிலே அறமும், தான் என்ன சொல்லுகிறோம் என்பதிலே ஆழ்ந்த நம்பிக்கையும் பேரன்பும் பெரும் கருணையும் கொண்ட ஒரு பேச்சாளர் பெருந்தகை கவிதாசன் அவர்கள். ஒரு முறை அவர் ஒரு மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறார். மரணம் என்றால் என்ன, ஜனனம் என்றால் என்ன என்கின்ற கருத்தை அவர் சொன்னார். இன்றிலிருந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் அந்த பேச்சை கேட்டிருப்பேன். இதுவரைக்கும் அல்ல, இதற்கு மேலாகவும் என்னுடைய வாழ்க்கையில் என் நெஞ்சுக்குழியில் என் கடைசி உயிர் மூச்சு இருக்கும் வரைக்கும் சில விஷயங்கள் மறக்காது இல்லையா? அப்படி அந்த ஜனனம் மரணம்ங்கிற வார்த்தை எனக்கு மறக்காது. அதற்குரியவர் கவிதாசன். அவர் சொன்னார், ஜனனம் என்றால் என்ன, மரணம் என்றால் என்ன. அவர் ரொம்ப லேசா பேசக்கூடிய ஆள், ரொம்ப ஆழமா பெரிய பெரிய வார்த்தைகளை சொல்லி கேட்பாளர்களை மிரட்ட மாட்டார். ரொம்ப சிம்பிளா சொல்வார் விஷயங்களை. அவர் ஒரு முட்டையை உருவகமா எடுத்துக்கிட்டார். முட்டை இருக்கு இல்லையா, அந்த முட்டையை வெளியிலிருந்து தட்டிட்டோம்னா மரணம். அந்த முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் உள்ளிருந்து தட்டி கொண்டு வெளியில் வந்தால் அது ஜனனம் என்று சொன்னார்.
யாரோ ஒருவர் நமக்காக வந்து நம்மை விடுவிப்பார்கள் என்று நாம் புறச் சூழ்நிலைக்காக காத்திருந்தால் அதுதான் மரணம். உனக்குள் நீ எழுந்து நின்று வெடித்து கிளம்பினால் அது ஜனனம் என்று சொன்ன குரு வாசகத்திற்கு சொந்தக்காரரான அந்த கவிதாசனை நான் வணங்குகிறேன்.